Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம ஓட்ஸ் பொங்கல் பார்க்கலாம். ஹெல்தி ஓட்ஸ் பொங்கல். அதுக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து கழுவி, நான் வந்து நல்லா கழுவி ஒரு ரெண்டு கப்பு தண்ணி விட்டு, ரெண்டுலேருந்து மூணு கப்பு தண்ணி விட்டு குக்கரில் போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு மூணு ப பங்கு தண்ணி விட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். கடாய் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஜீரகம், மெழுகு மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் முந்திரி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா அது வந்துட்டு எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ இப்போ வந்துட்டு ஒரு அதே கப்பில் ஒரு ஒன்றரை கப்பு ஓட்ஸ் எடுத்து இந்த எண்ணெயிலே நல்லா வந்து ஃப்ரை பண்ணலாம். அப்போ தான் அந்த அந்த ஸ்டிக்னஸ் அந்த க வராது, அது அந்த சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பொன்னிறமாக வ நல்லா வறுக்கலாம் அந்த எண்ணெயிலே மிதமான தீ வச்சுட்டு. யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா இது பாருங்கள், நல்லா இந்த கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்து வேக வச்ச பாசிப்பருப்பு ஒரு விசில் வச்சு எடுத்துருக்கோம். கூடவே இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு கப்பு தண்ணி இந்த குக்கர்லேயே விட்டு நல்லா அதை வந்து இந்த அளவுக்கு நம்ம கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கின்னு இப்போ வந்து நம்ம இப்போ இந்த வறுத்து வச்சுருக்க ஓட்ஸில் வந்து நம்ம அந்த பருப்பை விட்டு ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு மிதமான தீயில் வச்சு இது வந்து நல்லா கலக்கி விடலாம். கலக்கி விட்டு இது பாருங்கள், அப்படியே பொங்கல் பதத்துக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு ஒரு டீஸ்பூன் மெ மிளகுத்தூள் போட் போட்டுட்டு நல்லா கலக்கி விடலாம். கூடவே கடைசியாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா இது கலக்கி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மரில் வச்சு நல்லா இது வேகட்டும். அவ்வளோதான், நம்மளுடைய super tasty healthy oats pongal ready ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.